எல்லாருமே இங்க உங்ககிட்ட பேசியிருப்பாங்க. கடந்த 2 வருஷ காலமாக நீங்க பட்ட கஷ்டங்கள், அனுபவிச்ச துன்பங்கள் எல்லாத்தையும் பத்தி பேசியிருப்பாங்க. ஆனா நான் அதை பத்தி பேச விரும்பல. ஏன்னா சொல்லி காமிச்சுதான் நீங்க வாக்களிக்கணும்னு கதை கிடையாது. இங்க இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தளபதி நான் ஜீவன் தொண்டமான் நான் வாக்களிக்க சொல்றேன், அது பத்தாது உங்களுக்கு. எந்த இடத்துலையும் நான் வந்து உங்களை ஒரு தவறான வழியில கொண்டு போனதும் கிடையாது. மலையக மக்களை நான் என்னைக்கும் தலகுனிய வச்சதும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தருணத்திலையும் தலை நிமிர்ந்து தான் உங்க எல்லாரையும் நடக்க வச்சிருக்கேன். எனக்கு கட்டாயம் நம்பிக்கை இருக்கு, எதிர்காலத்திலையும் அப்படி கொண்டு போவோம். இன்னைக்கு நிறைய பேர் வந்து சொல்றாங்க நாடு நாங்க எடுத்து நடத்துறோன்னு. நாடு வங்குரோத்து நிலைமை அடையும் போது எங்க இருந்த? அன்னைக்கு யாருமே வரல. நாடு மோசமா இருக்கும் போது எவனும் கை கொடுக்க வரல. இன்னைக்கு எல்லாத்தையும் சரி கட்டின பிற்பாடு நாங்க வரோம், நாங்க சரி கட்டுறோம், திருப்பி மறுசீரமைப்போம்னு சொன்னா அதை நம்ம ஏத்துக்கவா வேணும்? விக்ரமசிங்க அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கொடுக்கப்பட்டது வெறுமனே 2 வருஷம். நீங்க எல்லாரும் மனசை தொட்டு சொல்லுங்க, அவர் வந்த காலத்துல இருந்து மலையக மக்களோட வாழ்வாதாரம் தான் அதிகமான அளவு பேசப்பட்டுச்சு பாராளுமன்றத்திலையும் அமைச்சரவையிலையும். உண்மையா இல்லையா? அதே மாதிரி காணி உரிமை சம்பந்தமாகவும் சரி, சம்பள பிரச்சனை சம்பந்தமாகவும் சரி, வீட்டு பிரச்சனை சம்பந்தமாகவும் சரி, ஸ்கூல் சம்பந்தமாகவும் சரி, விவசாயம் சம்பந்தமாகவும் சரி, நாங்க ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தான் அது பேசும் பொருளா மாறுனுச்சு. 2020க்கு முன்னால ஆட்சியில இருந்தவங்க 6 பேர் சேர்ந்திருந்தாங்க. 6 பேர் சேர்ந்து 50 ரூபா வாங்கி கொடுக்க வக்கீல்ல இன்னைக்கு 1700 ரூபா பத்தி பேசிட்டு இருக்காங்க. நாங்க வந்து இந்த 1350 ரூபா பிளஸ் 350 ரூபா ஊக்குவிப்பு தொகை வர்த்தமானி மே 1ஆம் தேதி வெளியிடும் போது எதிர்த்தரப்புல இருக்க முன்னாள் அமைச்சர் என்ன சொன்னாரு? நான் விமர்சிக்க விரும்பல, ஆனாலும் யதார்த்தத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். கேளுங்க கேளுங்க, யதார்த்தத்தை புரிஞ்சுக்கங்க. அவர் என்ன சொன்னார்? நாங்களும் சேர்ந்து தான் இந்த 1700 ரூபா சம்பளத்தை பெற்று கொடுத்தோம். இடைக்கால தடை வந்தோடனே ஐயோ பாருங்க ஏமாத்திட்டாங்க. இவன் வர்த்தமானி வந்தோடனே இல்ல நாங்க 1700 ரூபா அடிப்படை பேசதான் பேசுற, ஒரு பொய்ய கூட ஒழுங்கா பேச முடியல. அப்புறம் அரசியல் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் வந்து 2020 ஏன் தேர்தல் காலத்துல இருந்து நான் இது வரைக்கும் ஒரே விஷயம் தான் சொல்லிட்டு இருக்கேன். சம்பளம் நம்மளுக்கு நிரந்தர பிரச்சனை கிடையாது. இந்த நாள்கூலி முறைமையை நாங்க ஏத்துக்க முடியாது. உங்களுக்கு ஒரு மாற்று முறைமையை உருவாக்கி தரணும். ஆனா அந்த மாற்று முறை வர வரைக்கும் ஒரு நியாயமான சம்பளத்தை வழங்கி ஆகணும். இதை தான் நாங்கள் ஆரம்பத்துல இருந்து சொல்றோம். 2020 என் தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க திருப்பி எடுத்து பாருங்க. நான் அப்பவே சொன்னேன், நம்ம எல்லாருமே 1000 ரூபாய்க்காண்டி போராடிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வந்து ஒரு முழு சமூகத்துக்கு 1000 ரூபான்னு முத்திரை குத்தி இருக்கோம். நம்மளோட விலை 1000 ரூபா. கல்வி வேணாம், காணி வேணாம், சுகாதாரம் வேணாம், எங்களுக்கு 1000 ரூபா மட்டும் வேணும். அதான் நம்ம பண்ண பெரிய தப்பு. நான் அப்பையில இருந்து சொல்லியிருக்கேன், இது வரைக்கும் என் பேச்சு மாறல. 1000 ரூபாய்க்கு நம்ம வந்து போராடணும், ஆர்ப்பாட்டம் செஞ்சோம். அன்னைக்கு நான் சொன்ன 2 வருஷத்துல விலைவாசி அதிகரிச்சுச்சுன்னா இந்த 1000 ரூபா தூசுக்கு சமம். கடைசியில என்னாச்சு? 2020க்கு பிற்பாடு அரசாங்கமா கொரோனா தொற்று நோயை உருவாக்குனுச்சு.
நான் பாரோ எடுக்கும் போது நீங்க எல்லாம் பல்வேறு எதிர்பார்ப்பு என் மேல வச்சிருந்தீங்க. நான் வந்து காரணமோ இந்த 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 சாக்கு சொல்ற நபர் கிடையாது. ஆமா, கரோனா இருந்துச்சு, அரசியல் நெருக்கடி இருந்துச்சு, பொருளாதார நெருக்கடி இருந்துச்சு, அதுக்கு பொறுப்பு நான் எடுத்தேன். நான் உங்ககிட்ட தான் பதில் சொல்லணும். என்னால் ஒரு வருஷம் வேலை செய்ய முடிஞ்சுச்சு. எனக்கு 5 வருஷம் வேலை செய்யணும்னு எனக்கு அந்த வெறி இருக்கு, எனக்கு அந்த ஆசை இருக்கு. நீங்களாம் என் குடும்பம், என் குடும்பம் அப்படி கஷ்டப்படுறதை எனக்கு பார்க்கறதுக்கு இஷ்டம் கிடையாது. ஆனா நான் வந்து அமைச்சரவையில் நான் இருந்த இந்த ஒரு வருஷத்துல காணி உரிமைக்கு 4000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கேன். அஸ்வசுமால பெருந்தோட்ட மக்களுக்கு தனியா ஒரு கேட்டகரியை கொண்டாந்துருக்கேன். இது வரைக்கும் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், சமுர்த்தின்னு பேருக்கு தான் இருக்கே தவிர உங்க யாருக்குமே கிடைச்சது கிடையாது. அதனால தான் அஸ்வசுமால உங்களுக்கு தனித்தனியா ஒரு பிரிவு ஒன்று கொண்டாந்தோம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பல்கலைக்கழகம்னு சொல்றாங்க. ஆமா, அதுக்கு நாங்க வந்து இந்த உயர்கல்வி நிலையத்தை நாங்க உருவாக்கியிருக்கோம் கொட்டகலையில். இந்த அமைச்சரவை பத்திரத்தையும் எடுத்திருக்கோம். பல்கலைக்கழகம்னா ஒரு நாள்ல வராது. பல்கலைக்கழகம்னா உயர்கல்வி நிலையமா இருந்து அதுக்கப்புறம் பல்கலைக்கழகமா மாறும். எனக்கு நம்பிக்கை இருக்கு மாற்ற முடியும்னு. அது பல்கலைக்கழகமா மாறி அங்கிருந்து பட்டதாரி வெளியே வரதுக்கு பாக்குறது எனக்கு ஆயுசு இருக்கு, மற்ற அரசியல்வாதிக்கு இருக்கா? 6 வருஷமா ஒரு தீர்க்கமான பொருளாதார திட்டம் இல்லாம நம்ம வந்து இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம். சமுர்த்தியில இருந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து வருமானத்தை நம்ம அதிகரிக்கல, அரசாங்க வருமானத்தை நாங்கள் அதிகரிக்கல. ஆனா அரசாங்க செலவு ஒவ்வொரு காலமும் அதிகரிச்சுட்டே இருந்துச்சு. அதனாலதான் இறுதியாக பொருளாதார நெருக்கடியில போய் முடிஞ்சுச்சு. இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், ஜனாதிபதியும் நாங்களும் எவ்வளவு கஷ்டப்பட்டு சர்வதேச நாடுகளோட அந்த ஒப்பந்தத்தை செஞ்சிருக்கோம். ஒன்றரை வருஷமா கேளுங்க கேளுங்க, ஒன்றரை வருஷமா பேசும் பொருளா இருந்த விஷயம் அந்த IMF ஒப்பந்தம். இன்னைக்கு IMF நிறைய பேருக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த 3 எழுத்து எல்லாருக்கும் விளங்கும். ஏன்னா அவ்வளவு தூரம் நம்ம வாழ்க்கையில IMF வந்திருக்காங்க. இப்ப 2 பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள் இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க அந்த கடன் மறுசீரமைப்போம், நாங்க மறுபடியும் பேசுவோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒப்பந்தம் இருக்கு தானே, அந்த கோட்டெல்லாம் அழிச்சிட்டு திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்றாரு, நான் வந்து 24% அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு சம்பளத்தை அதிகரிப்பேன். கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்றாரு, நான் வந்து ஒவ்வொரு 6 மாசமும் சம்பளத்தை அதிகரிப்பேன். ரணில் விக்ரம சொல்றாரு, 2 பேரும் ஓரமா போய் விளையாடுங்க, நான் நேற்று நைட்டே சம்பளத்தை அதிகரிச்சிட்டேன். விஷயம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்னன்னா, ஜனாதிபதி அவர்கள் வந்து லைன் அறைகளை கிராமமா அங்கீகரிக்க போறாரு. அவ்வளவுதான், நம்மளுக்கு வீடு கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, எல்லாம் போச்சு எல்லாம் போச்சுன்னு ஒப்பாரி விட்டுட்டு இருப்பாங்க ஒரு கூட்டம். நாங்க வந்து 3 வருஷமா ஒரு ஆவணத்தை தயாரிச்சிட்டு இருந்தோம். அந்த ஆவணத்தின் பேர் வந்து மலையக சாசனம். அதை நாங்க ஏன் தயாரிச்சோம்னா, எங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு பிரச்சனை தெரிய வந்துச்சு. மலையக மக்கள் ஏன் பின்தங்கி போறாங்கன்னா 2 காரணம். ஒன்று, நம்மளுக்கு வந்து 1948ல இருந்து 77 வரைக்கும் நம்மளுக்கு பிரஜா உரிமை கிடையாது. அப்படி இல்லாம இருக்கும்போது அப்பதான் கிராம சேவக பிரிவுகளை உருவாக்குனாங்க, எல்லையை நிர்ணயிச்சாங்க. வந்து ஹம்பான் தோட்டம் போங்க, வடக்கு கிழக்கு போங்க, எங்கனாலும் போங்க, மலையக பகுதி இல்லாத பகுதியா போய் பாருங்க. ஒவ்வொரு 200 குடும்பம், ஒரு 500 குடும்பத்துக்கு ஒரு கிராம சேவக பிரிவு இருக்கு. இதே இது நீங்க மலையகத்துக்கு வந்து பாருங்க, ஒவ்வொரு 8000 குடும்பத்துக்கும் ஒரு கிராம சேவகர், ஒரு 2000 குடும்பத்துக்கு ஒரு கிராம சேவகர், ஒரு 3000 குடும்பத்துக்கு ஒரு கிராம சேவகர். இளைஞர்கள் கேட்குறீங்க தானே வறுமை ஏன் இருக்குன்னு? ஏன்னா நிர்வாகம் சரியா நடக்காதனால. நீங்க யாருக்கு வாக்களிக்கிறீங்களோ கேள்வி கேட்கறதுக்கு முழுமையான அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்க கடமை. இதுக்கு வேற காரணமும் இல்லை, ஒரே ஒரு காரணம் தான். ஏன்னா நீங்க எல்லாம் பெருந்தோட்ட நிறுவனத்தின் பிரஜைகள், இலங்கை நாட்டின் பிரஜைகள் இல்லை. உங்க குழந்தை யூனிவர்சிட்டி போகணுமா, அங்க இருக்க முகாமையாளர் லெட்டர் கொடுத்தாகணும். பர்த் சர்டிபிகேட் வேணுமா, முகாமையாளர் லெட்டர் கொடுத்தாகணும். ஐசி வேணுமா, முகாமையாளர் லெட்டர் கொடுத்தாகணும். பேங்க்ல கடன் வேணுமா, முகாமையாளர் லெட்டர் கொடுத்தாகணும். அந்த லைனரைகள் உங்களை பொறுத்த வரைக்கும் தான் வீடு, முகாமையாளரை பொறுத்த வரைக்கும் குவார்டர்ஸ். 60 வயசு தாண்டி இந்த தோட்டத்தில் என்னால் வேலை செய்ய முடியாதுன்னு சொன்னா வெளியே போன்னு சொல்லுவோம். என் குழந்தை வந்து ஆசிரியருக்கு படிச்சிருக்கு, இந்த லைனரையில வேற வழி இல்லாம இங்கே தான் வாழ நினைக்குது அப்படின்னு சொன்னா துரமார் சொல்லுவாரு, இல்ல இல்ல இல்ல, நீ வெளியாளு. 200 வருஷமா இங்க பரம்பரை பரம்பரையா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு படிச்சு மேல வந்து உங்க குழந்தை வெளியாளு. 2 வருஷத்துக்கு முன்னால ட்ரினிட்டி காலேஜ்ல இருந்து படிச்சுட்டு வரவர் துரமாரு, அவர் நிரந்தர பிரச்சனை. இதான் நம்ம மக்கள் கிட்ட இருக்க பிரச்சனைகள். ஆகவே தான் இந்த மலையக சாசனம் ஆவணம் மூலியமா நாங்க வந்து சொன்னோம், ஜனாதிபதி அவர்கள் வந்து அங்கீகாரம் கொடுக்கட்டும். இந்த லைனரைகள் மட்டும் இல்ல, லைனரைகள் அங்க இருக்க கோயில், அங்க இருக்க எல்லாமே, சர்ச்சா இருக்கட்டும், பன்சலையா இருக்கட்டும், இது மசூதியா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், பிளே கிரவுண்டா இருக்கட்டும், கிரெச்சா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் கிராமம்னு அங்கீகாரம் கொடுங்க. ஏன்னா அப்படி பண்ணா ஒரே ஒரு